அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற படம் வந்து அலங்கு. இப்போ நம்ம படத்தோட கதையை பற்றி பார்ப்போம். ஊரில் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் செல்வந்தர், அதாவது வில்லன், அவருடைய பொண்ணை வந்து நாய் கடிச்சிருது. நாய் கடிச்ச உடனே பொண்ணை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிட்டு இனிமேல் ஊருக்குள்ளே ஒரு நாய் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருடைய சிஷ்யர்களுக்கு ஆர்டர் போட்டுறாரு. உடனே அவங்க சிஷ்யர்கள்லாம் என்ன பண்ணாங்க, ஊரில் உள்ள நாயை பூரா அடித்து கொல்ல சொல்லி உத்தரவு போட்டுறாங்க. ஒரு நாயை அடிச்சு கொண்டா ரெண்டாயிரம் ரூபா தரோம் அப்படின்னு சொன்னோடனே ஊரில் இருக்கவங்க எல்லாரும் எல்லா வேலையும் விட்டு விட்டு நாயை அடித்து கொல்றதே முக்கியமான வேலையை எடுத்துடுறாங்க. இதில் ஹீரோவோட நாயும் மாட்டிக்குது. ஹீரோ நாயை காணும்னு தேடி வரும்போது அந்த வில்லனுங்க பிடியில் நாய் சிக்கிட்டு இருக்கு. நாயை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு போகும்போது வில்லனுங்க பார்த்துடுறாங்க. என் நாயை குடுறா அப்படின்னு கேட்டு ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் வருது, அடிதடி வருது. கடைசியில் அதில் அடைச்சி வச்சிருந்த நாய்களையும் அவுத்து விட்டு இந்த நாயையும் காப்பாற்றிடுறாரு. போகும்போது வில்லனோட அந்த சிஷியரோட கையை வெட்டிட்டு போயிடுறாரு. அப்பத்துலேருந்து ஹீரோவை துரத்த ஆரம்பிக்கிறாங்க. இவங்க துரத்தி பிடிச்சாங்களா, ஹீரோ ஜெயிச்சாரா அப்படின்றதான் கதை. இந்த படத்தில் நமக்கு வந்து அடையாளம் தெரிஞ்ச கேரக்டர் அப்படின்னா காளி வெங்கட் மட்டும்தான். அவரும் கூட இந்த கதைக்கு தேவையில்லாத ஒருத்தர் தான். பட் இருந்தாலும் ஒரு அடையாளத்துக்காக அவர் போடணும் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. அவருடைய நடிப்பும் சிறப்பாக இருந்துச்சு. புதுசாக நடிச்சிருக்கக்கூடிய எல்லா தம்பிகளும் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. அது என்ன தேவையோ அதை கொடுத்துருந்தாங்க. தேவையில்லாத சீன்லாம் வைக்காமல் என்ன தேவையோ அதான் கொடுத்தாங்க. லைட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா பிரமாதம், வேறு லெவல். எந்த படத்தையும் இந்த மாதிரி லைட்டிங்லாம் நான் பார்க்கல. ஒரு குகைக்குள்ளே படமாக்கியிருப்பாங்க. அந்த பயங்கரமான இருட்டு, அந்த இருட்டில் கூட இவங்க கரெக்டாக கேமரா வச்சு ஃபேஸுக்கு மட்டும் லைட்டு தெரிகிற மாதிரி ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி பல இடங்களில் அவங்களுடைய கேமரா வந்து புகுந்து விளையாடி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். விஷுவலாக பார்த்தா இவங்க வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய கற்றுக்கிட்டு வந்து படமாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தன்னோட திறமையால் ரசிகர்களை தேட்டர்லேருந்து எழுந்து போக விடாமல் உட்கார வச்சுருந்தாங்க. படம் சிறப்பாக வந்திருக்கு. இவங்க எடுத்துக்கொண்ட கதையின் மையக்கூறு வந்து ரொம்ப அழுத்தமான கரு, அதனால் வந்து ஆடியன்ஸை வெளியே போடாமல் வச்சுக்குது. இதே மாதிரி ஒரு படம் ஒன்று வந்துச்சு நம்ம சமீபத்தில். ஒரு படம் புறாவை பற்றிய ஒரு கதை ஒன்று வந்துச்சு. அது கூட ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அவங்களும் புது டீம் தான், அவங்களும் அழகாக பண்ணியிருந்தாங்க. பட் அதை விட இது நல்லா சிறப்பாக இருக்குது. அந்த மாதிரி புது படம், யாரும் அடையாளம் தெரியாதவங்க இருக்காங்க, பெரிய ஹீரோ யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் அவாய்ட் பண்ணுறாதீங்க. நிச்சயமாக இந்த மாதிரி படங்கள் நம்ம பார்த்தா தான் நல்ல திறமையான புது புது இயக்குநர்கள், புது புது தயாரிப்பாளர்கள், புது புது நடிகர்கள் நம்ம திரையுலகுக்கு கிடப்பாங்க. புரியுதுங்களா? நீங்கள் கேமரா ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா மிரண்டுருவீங்க, எப்பறம் இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு. நாயை கூட நடிக்க வச்சுருக்காங்க, ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்கு. அந்த ஹீரோ தம்பி வந்து இது வரைக்கும் எந்த படத்துலையும் நான் மூஞ்சி பார்க்கல, அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கான். படத்தில் நாயகியெல்லாம் கிடையாது. இந்த கட்டி பிடிச்சிட்டு பா பாட்டு பாடுறது, படத்துக்கு முத்தம் கொடுக்கறது, இந்த ஃபஸ்ட் நைட் சீன் வைக்கிற மாதிரி குளிக்கிற சீனு, இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இதெல்லாம் இல்லாமலே நம்ம என்ன எதிர்பார்த்து போதுமோ அதை விட பல மடங்கு இந்த படத்தில் நல்ல விஷயங்கள் இருக்குது. நான் இதை பார்த்தோம்னா நமக்கு வந்து விலங்குகளையும் பறவைகளையும் மதிக்கணும், அதுவும் ஒரு உயிரினம் தான் அப்படின்றது நம்ம மனசில் அழுத்தமாக பதியும். இன்றைக்கி சாதாரணமாக நம்ம ரோட்டில் நாயை பார்த்தா கல்லை கொண்டு எறிவோம். ஒரு மாடு குறுக்க போச்சுன்னா ஒன்று ஒரு கட்டையை கொண்டு அடிப்போம், அதுக்கும் வலிக்கும் அப்படின்றது நம்மள பல பேருக்கு புரியாது. ஆனால் இந்த படத்தை பார்த்தோம்னா பூனை, நாய், மாடு இதுக்கெல்லாம் பார்க்கும்போது அது மேலே ஒரு இறக்க குணம் வரும். அதுங்களும் நம்மளை மாதிரி உயிர் தானே அப்படின்ற இறக்க குணம் வரும். இப்போது ட்ரெண்டிங் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாய்களை பூரா வளர்க்கக்கூடாதுன்னு கோர்ட்லேயே உத்தரவு போட்டிருக்காங்க. நாயை வளர்த்தீங்கன்னா ரோட்டில் போகிற பிள்ளைங்களை கடிக்குது, யாரையா தேவையில்லாமல் குலைக்குது, அவங்க பயந்து போய் பஸ்ஸுக்குள்ளே லாரிக்குள்ளே விழுந்து செத்து போயிடுறாங்க. அதனால் வந்து லாரிலாம் வளர்க்கக்கூடாது. அப்படி வளர்த்தீங்கன்னா அதுக்கு சோறு போட்டு வளர்க்குறவங்க தான் தண்டனை அனுபவிக்கணும்லாம் போட்டனால இந்த நாட்டு நாயோட வளர்ப்பு வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. என்ன நாயிலே பல லட்சங்களுக்கு நம்ம நாய் வாங்கி வீட்டில் வளர்த்தாலும் நன்றி உள்ள நாய் அப்படின்னா அது வந்து நாட்டு நாய் தான். அதோடைய வளர்ப்பு வந்து இப்போ வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு, யாரும் வளர்க்குறது கிடையாது. அது அழிவை சந்திச்சுட்டு வருதுன்னே சொல்லலாம். அதனால் இந்த மாதிரி படங்கள் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து நாட்டு நாய்க்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்போம். இது போன்ற படங்களை வரவேற்போம். படம் நல்லா இருக்குது, நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய ப்ரொடியூசர் வந்து நம்ம அன்புமணி ராமதாஸ் சாரோட மகள், அவங்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா முத முதல்ல திரையுலகில் கால் எடுத்து வைக்கிறாங்க. உள்ளே முத முதல்ல வரோம், வரும்போது ஏதாவது ஜாதி வெறி படத்தை கொடுத்து வம்பழுக்கணும், அடுத்தவன் ஜாதியை வம்பழுக்கணும், இல்லை ஏதாவது ஒரு ஜாதியை திணிக்கணும் அப்படின்லாம் இல்லாமல் என்ன தேவையோ அதை கொடுத்ததுக்காக அன்புமணி ராமதாஸ் சாரோட மகள் சங்கமித்ரா அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி படங்கள், நல்ல படங்களை எடுக்கணும், நல்ல கருத்துள்ள படங்களை எடுக்கணும். வாழ்த்துக்கள். இந்த அலங்கு அப்படின்ற பெயர் தமிழ் பெயரா அப்படின்ற சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து சுத்தமான தமிழ் பெயர் தான். நம்ம ராஜராஜ சோழன் காலத்தில் அலங்கு அப்படின்ற விலங்கு தான் போருக்கு போகும்போது முதல்ல நாய்களை தான் அனுப்புவாங்க, அதுக்கப்புறம் குதிரைகளையும் யானைகளையும் அனுப்புவாங்க. ஆனால் அலங்குன்ற பெயர் வந்து சுத்தமான தமிழ் பேர் அப்படின்னு வந்து படக்குழு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை படமாக்கியவங்க வந்து எல்லாம் புதுசு அப்படின்றாங்க. இயக்குனர்லேருந்து நடிகர்லேருந்து தயாரிப்பாளர்லேருந்து எல்லாரும் புதுசு அப்படின்னாங்க. ஆனால் படம் பார்க்கும்போது நமக்கு அந்த மாதிரி ஒரு எந்த எண்ணமும் வரல. இது இவங்க புதுசாக படமாக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி எந்த எண்ணமும் வராத அளவுக்கு படத்துடைய மேக்கிங், விஷுவல், லைட்டிங், ஆக்டிங், சண்டை காட்சிகள் எல்லாமே ரொம்ப தரமாக கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துலையும் ஆடியன்ஸ் வந்து எழுந்து போக அளவுக்கு சீன் வைக்கலை. ரெண்டு மணி நேரம் பத்து நிமிஷம் ஃபுட்டேஜ். இதில் பார்த்தீங்கன்னா இடவேளை டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான ஒரு காட்சியோட இடவேளை முடிச்சிருப்பாங்க. நமக்கு அடுத்து என்ன சீன் வச்சுருப்பாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு தான் நம்ம இடைவேளைக்கு வந்து டீ சாப்பிட போவோம். அந்த அளவுக்கு ஒரு அழகான மேக்கிங் கொடுத்துருக்காங்க. அந்த குழுவுக்கு நம்முடைய பாராட்டுகள். இந்த படக்குழுவை வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்களும் மனதார பாராட்டியிருக்காரு. இன்னும் பலர் பாராட்டியிருக்காங்க. உண்மையில் இந்த மாதிரி புதுசாக ஒருத்தங்க நல்ல திறமையோடு வரக்கூடியவங்களை நம்ம ஆதரிக்கணும், அங்கீகரிக்கணும், அவங்களுடைய படங்களை கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி புதுசாக வரக்கூடியவங்களோட தான் நிறைய திறமைகள் இருக்குது, புரியுதுங்களா? அதனால் இந்த மாதிரி படங்களை நம்ம அவாய்ட் பண்ணக்கூடாது. யாரும் பெரிய ஆர்டிஸ்ட் இல்லை அப்படின்ற மாதிரி அவாய்ட் பண்ணக்கூடாது. இதில் நம்ம பார்க்குற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு பெரிய ஆர்டிஸ்ட் அப்படின்னா காளி வெங்கட் மட்டும்தான் இருக்கார். மற்றபடி பெரிய ஆர்டிஸ்ட் இல்லை. ஆனால் பெரிய ஆர்டிஸ்ட் நடிச்சிருந்தா எந்த அளவுக்கு படம் தரமாக வந்திருக்குமோ அதை விட தரமாகவே இந்த படத்தை கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும்.